ஹாய், நம்ம இப்போது ஒரு மசாலா பாலக் பராத்தா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இதுக்கு வந்து பாலக்கீரை ஒரு கட்டு, இது வந்து வாஷ் பண்ணி இந்த மாதிரி சாப் பண்ணி வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம ஒரு ஹாஃப் கிளாஸ் தண்ணி ஒரு பேனில் ஆட் பண்ணிவிட்டு இந்த கீரையை அதில் சேர்த்துக்கலாம். இப்போது இதை வந்து ஒரு 2 மினிட்ஸ் லிட்டை க்ளோஸ் பண்ணி வச்சு குக் பண்ணிக்கலாம். இப்போது ஒரு 3 நிமிஷம் வரைக்கும் நம்ம இந்த கீரையை நல்லா பிளான்ச் பண்ணிட்டோம். தண்ணி இல்லாமல் இந்த கீரையை மட்டும் நம்ம இந்த மாதிரி ஒரு வடிகட்டியில் எடுத்துக்கலாம். இப்போ ஒரு மிக்சர் ஜாரில் நம்ம பிளான்ச் பண்ணியிருக்கிற இந்த கீரையை சேர்த்துட்டு இது கூட ஒரு பிஞ்ச் மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் தனியா தூள், half teaspoon garam masala powder, கொஞ்சமாக சில்லி பவுடர், ஒரு 1/4 டீஸ்பூன் சீரகத்தூள், சின்னதாக ஒரு பச்சை மிளகா, half teaspoon ginger garlic paste, கொஞ்சமாக கொத்தமல்லி. இப்போ இது எல்லாத்தையும் நம்ம நைஸாக பேஸ்ட் மாதிரி அரைச்சிக்கலாம். இப்போது ஒரு பவுலில் நம்ம இந்த சப்பாத்தி டோ ரெடி பண்ணிக்கலாம். இதுக்கு நான் வந்து 2 கப் கோதுமை மாவு எடுத்திருக்கேன். அதில் தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இந்த உப்பை லைட்டாக மிக்ஸ் பண்ணிவிட்டு இது கூட இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற இந்த பாலக்கீரை பியூரியை இதில் ஆட் பண்ணிக்கலாம். இதில் நம்ம இந்த மாதிரி ஒரு வெங்காயத்தை ஃபைனாக சாப் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு டீஸ்பூன் கீ, இது எல்லாத்தையும் ரஃப்பாக ஒரு ஸ்டர் பண்ணிக்கலாம். இப்போ இதை வந்து இந்த மாதிரி ரஃப்பாக மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். இதில் வந்து நம்ம தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து சப்பாத்தி மாவை ரெடி பண்ணிடலாம். நல்லா சாஃப்டாக இந்த மாதிரி டோ ரெடி பண்ணிட்டோம். இப்போ நம்ம பராத்தா செய்ய ஆரம்பிச்சிடலாம். கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கிட்டு நம்ம ரெண்டு சைடும் இந்த மாதிரி கீ அப்ளை பண்ணிவிட்டு இந்த சப்பாத்தியை சுட்டு எடுத்துடலாம். அவ்வளோதான், நல்ல டேஸ்டியாக ஹெல்த்தியான ஒரு morning breakfast palak paratha ready ஆயிடுச்சு. இது நம்ம ஒரு ஊறுகாய் இல்லாட்டி கர்டு இருந்தால் கூட இதுக்கு சைட் டிஷ் போதும். இதுக்குன்னு தனியாக நம்ம எதுவும் சைட் டிஷ் செய்ய தேவையில்லை. இதுலேயே எல்லா மசாலாவும் இருக்குது. இது கிட்ஸ் லன்ச் பாக்ஸ்க்கும் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ட்ரை பண்ணுங்கள்.